திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப் பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு மனம் மொழி மெய்களாலே வணங்கி இன்று நான்காம் திருமுறையிலே திருவாரூர் பூங்கோயில் திருவாரூர் பூங்கோயில் பற்றி நாம் சிந்திக்க இருக்கின்றோம். அடியார் பெருமக்களே, இந்த நான்காம் திருமுறையிலே இருபதாவது பதிகம் இருபதாவது பதிகம் அப்பர் பெருமானாலே அருள அருள் செய்யப்பட்டது. திருவாரூர் பூங்கோயிலை பற்றி நிறைய செய்திகளை நாம் பார்த்தோம் நேற்று. இன்று இந்த பதிகத்திலே மூன்றாவது பாடலை நாம் ஐயா அருட்குருநாதருடைய அன்பு கட்டளையின்படி இன்று நாம் சிந்திக்க இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். பாடலை நாம் முதலில் காண்போம். அருமணி தடம் பூன்முலை அறம்பெயரோடு அருளி பாடியர் உரிமையில் தொழுவார் உருத்திர பல்கணத்தார் விரிசடை விரை விரிசடை விறகில் விரிசடை விரதிகள் அந்தணர் சைவர் பாசுபதர் கபாலிகள் தெருவினில் பொலியும் திருவாரூர் அம்மானே என்று பாடுகிறார்.
அருமணி என்று கிடைத்தற்கரிய மணின்னு பொருள். அந்த கிடைத்தற்கரிய மணி என்பது இப்போ விலை உயர்ந்ததாக இருக்கும். அப்படி விலை உயர்ந்த மணிகளால் ஆகிய பெரிய அணிகலன்களை பூண்ட மார்பினையுடைய தேவர் உலக பெண்கள், தேவர் உலக பெண்கள் போல்வாரோடு கோயில் பணி செய்பவர்கள், ஆதி சைவர்கள், சிவகணத்தார், விரிந்த சடையை உடைய விரத ஒழுக்கம் பூண்ட மாவிரதிகள், அந்தணர், சைவர், பாசுபதர், கபாலிகள் ஆகியோர் தெருக்களிலே தெருக்களிலே பலராக காணப்படும் திருவாரூர் தலைவனே என்று பாடுகிறார். அருமை என்ன? விலை மதித்தற்கு அருமை. அப்படிப்பட்ட மணிகள். அருளி பாடியர் பெரிய புராணத்தில் சேரமான் பெருமாள் சொல்றார். வெள்ளானை சருக்கத்தில் வருது. கோயில் புராணம் இரண்யவன்மனை பற்றி சொல்றார். உரிமையில் தொழுது தொழுவார், உரிமையில் தொழுவர் ஆதிசைவர் சிவனுக்கே உரிமையான சிவனுக்கே உரிமையானவர்கள் யாரு? உருத்திர கணிகையர்கள். அந்த உருத்திர பல்கணத்தார் நரர். உருத்திர பல்கணத்தினர்கள் இக்கணத்தை காளாமுகர் என என்று சொல்வார்கள். அதாவது அறியாதவர்கள் கூற்று. விரிசடை விரிசடை விரதிகள், துறவிகள், அதாவது மாவிரதிகள், விரிந்த கோலவென்றல் மாலை விரதிகள்னு சிவஞான பாடியத்தில் சொல்றாங்க. பாசுபதம்னா மாயை, கன்மம் மாயை கன்மம் என்னும் இரண்டும் இசைந்து ஆணவம் இல்லை என்று மறுத்து இறைவன் தன் தன்னுடைய குணங்களை சாத்திர முறைப்படி பெற்ற தீட்சையினாலே ஞான பற்றியவன். ஞான பற்றியவனிடத்திலே பற்று அறுத்து பற்று வித்து தன் அதிகாரத்தினுடைய ஒழிவு பெற்றிருப்பதன் என்னும் அகப்புற சமயத்தார் தன் அதிகாரத்தின் ஒழிவு பெற்றிருப்பதன் என்னும் அகப்புற பொற்றுவித்து தன் அதிகாரத்தின் ஒழிவு பெற்றிருப்பன என்னும் அகப்புறச் சமயத்தார் அகப்புறச் சமயத்தார் போலவே பச்சை கொடி ஒன்று கை கொண்டுனர் நால்வேரும் மனித துவலையோடும் மனித தலை ஓட்டிலே பிச்சை ஏற்று உண்பவர். முத்தராய் சிவன் ஆவேசித்தல்னாலே எல்லா விதமான குணங்களும் பெற்று சிவமும் ஆவர் என்னும் கொள்கையர் அகப்புறச் சமயத்தவர். ஆவேச சமவாதி, அதாவது வழிபடல் பொருட்டு தலத்திலே வாழ்ந்து திருக்கோயிலுக்கு செல்லுதலும் மீளுதலும் நிகழ்த்துதலாலே ஆன காட்சியும் பெருமான் திருவிழா கண்டு பெருமானுடைய திருவிழா கண்டு மகிழ்ந்து வரும் தேற்றமும் ஆகக்கூடிய இதில் விழித்து நின்றதன்றி வேண்டியது யாதும் என்று திருச்சிற்றம்பலம் பாடலை நாம் பெருமானிடத்திலே பாடிக்க மகிழ்விப்போம். அருமணி தடம் பூன்முலை அறம்பயரோடு அருளி பாடியர் உரிமையில் தொழுவார் உருத்திர பல்கணத்திவர் சைவர் பாசுபதர் பாசுபதர் கபாலிகள் தெருவினில் ஒலியும் திருவாரூர் அம்மானே. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருவாரூர் பூங்கோயில் சென்று இந்த பதிகம் முழுமையாக பாடி பேராற்றல் மிக்க பெருமானுடைய பேரருளை பெற்று அனைவரும் பெருவாழ்வு வாழ்வோம், மற்றவர்களையும் பெருமானுடைய அருள் கொண்டு வாழ்விப்போம் என்று கூறி அடியார் பெருமக்களிடந்து விடைபெறுபவர் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.